இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு விசுவாசம் ஒரு பிரமாணம். வசனம் ரோமர் 3:27. இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? கிரிய பிரமாணத்தினாலேயா? அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. மனிதர்கள் தங்களால் செய்த காரியங்களை பெருமை கொள்ளுகிறார்கள் இல்லையா? நான் ரொம்ப நல்லவன், நான் செய்கிறதெல்லாம் கரெக்டு, நான் பாவமே செய்கிறது கிடையாது, இதனால் நான் தேவனுக்கு முன்னாடி நான் பெருமை பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே இடமே இல்லைன்ற வசனம் சொல்லுது. ஏன்னா இவை எல்லாம் தேவனிடத்தில் நம்மை ஏற்றுக்கொள்ள செய்யவில்லையாம். நம்மை தேவனோடு சரியாக நிற்க செய்தது ஒரே ஒரு விஷயந்தான், இயேசுவின் நிறைவான கிரியில் நாம் விசுவாசம் வைப்பது தான். இது நாம் செய்தது என்ற பெருமையிலிருந்து அவர் செய்தது என்ற ஒரு நன்றி உணர்வுக்குள் நம்மளை கொண்டு போகிறது தான் பாருங்க அந்த விசுவாசம். ரோமர் 3:22-26 வரைக்கும் இப்படியாக சொல்லுகிறது. அவரை விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலுமே பாருங்க அது பலிக்குமா. என்னது? விசுவாசத்தினால் பலிக்கும் தேவ நீதி. அப்போ அவர் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க தேவ நீதி உண்டாகுகிறது. அப்போ எல்லாருமே பாவம் செய்து தேவனுடைய மகிமை இல்லாமல் போகிறாங்க. ஆனால் இந்த இலவசமாக வந்த அந்த கிருபை, அந்த கிஃப்ட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம் நீதிமான்களாக பிதா பார்க்கிறார் பாருங்க. அப்போது இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தை வரைக்கும் சிந்தி பாருங்க, நமக்காக எல்லாவற்றையும் செய்த அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய மீட்பின் நிமித்தம் அவர் நமக்கு கொடுத்த ஒரு இலவசமான கிஃப்ட் தான் பாருங்க அந்த மீட்பு. தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று விசுவாசிக்கும் பொழுது நமக்கு தேவ நீதி உண்டாகுகிறது. அப்போ இந்த விசுவாசம் ஒரு பிரமாணம் என்று பார்த்தோம். அப்போ அது என்ன, அது எப்படி நம்ம அது கடைப்பிடிக்கிறது அப்படின்னா, நம்ம தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்க வேண்டும். அப்போ அது விசுவாசமான வார்த்தையை தொடர்ந்து பேச வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கை ஜீவனுள்ளதாக இருக்கும்பாங்க. நம்ம தேவனுடைய வார்த்தையை குறைவாக கேட்போமானால் நம்ம தேவனுடைய வார்த்தையை குறைவாக தான் பேசுவோம். அப்போ நம்ம எண்ணத்தினால நம்ம இருதயத்தை நிரப்புறோமோ, எதனால் நம்ம இருதயத்தை நிரப்புவோமோ அது நிறைவினால தான் நம்ம வாய் பேசும் என்று நம்ம பார்க்கிறோம் வேதத்தில். இன்றைக்கு நிறைய உலக காரியங்களினால நம்ம இருதயத்தை நிரப்பணுமானால் உலகத்தில் வருகிற கனி என்னது? பயம், பதட்டம், மன உளைச்சல், இப்படி போன்ற வியாதி, இப்படி போன்ற காரியங்கள் தான் நம்ம பார்ப்போம் பாருங்க நம்ம வாழ்க்கையில. அப்போ நம்ம இருதயத்துல தேவனுடைய வார்த்தையை நிரப்ப வேண்டும் என்று இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு இடைப்படுகிறார் பாங்க. அப்போ நம்ம தேவனுடைய வார்த்தையை குறைவாக நம்ம அறிக்கை விட்டோமானால் நம்முடைய விசுவாசம் என்ன ஆகும்னா பலவீனமாகும். அப்போ பலவீனமான விசுவாசத்தால் நம்ம சுற்றியுள்ள வாழ்க்கையை நம்ம காண முடியாது. நம்ம வாழ்க்கையில பாதகமான சூழ்நிலை, ஏதாவது பயமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம விரைவில் என்ன பண்ணுவோம்னா அதுக்கு அட்டென்ஷன் கொடுப்போம் இல்லையா? பயம் அடைவோம் உடனே. அப்போ உலகில் உள்ளவர்கள் கவலைப்படுவதை போல தான் நாமும் கவலைப்படுவோம் பாருங்க. ஏனென்றால் நம்ம விசுவாசத்திற்கு ஒரு உணவு என்னன்னா தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தை கேட்கும் பொழுது விசுவாசம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? விசுவாசம் எப்படின்னா தேவனுடைய வார்த்தை கேட்பதனால் வரும் என்று பார்க்கிறோம். அப்போ இது ஒரு தொடர்ச்சியான செயல். தேவ வார்த்தையை தொடர்ந்து கேட்கும் வரை விசுவாசம் எப்படி இருக்கும்னா நல்ல பலனுள்ளதாக இருக்கும், ஒரு வலுவாக இருக்கும். அப்படி தேவனுடைய வார்த்தை நம்ம தொடர்ந்து கேட்கலன்னா இந்த உலகத்தில் வருகிற வார்த்தைகள் நம்ம கேட்போம் பாருங்க. உலகத்தில் என்ன இருக்குது சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயம், பதட்டம், மனசோர்வு, பிரச்சனை, போராட்டம் இல்லை, இதை இப்படிப்பட்ட வியாதி, இப்படிப்பட்ட காரியங்களால தான் அதோடைய பலன் இருக்குது. அப்போ இன்றைக்கு பாருங்க, நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம், தேவனுடைய வார்த்தையால் நான் நிரப்புவேன் என்னுடைய இருதயத்தை. அப்படி நிரப்பும் பொழுது அந்த நிறைவினால் நம்ம வாய் பேசுவோம். நம்ம சூழ்நிலைகள் ஒருவேளை சரீரத்தில் பலவீனம் வரும்போது இயேசு நாமத்தினால் அவருடைய தழும்புனால் குணமானேன் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது பாருங்க, அற்புதம் நடக்கும். தேவன் அப்படியாக நம்மளை உருவாக்கி இருக்கிறார் பாருங்க. ரோமர் 4:3 பார்க்கிறோம், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு காலை வேளையில நாம் விசுவாசிப்போம், தேவனை விசுவாசிப்போம் பாருங்க. நமக்கு அது நீதியாக எண்ணப்படும். தேவன் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். நம்ம அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். அவருடைய அன்பு நம்மளுக்கு பூரணமாய் நிரப்பப்பட்டு இருக்கிறது. நாம் சாட்சியுள்ளவர்களாக இந்த பூமியில இருப்போம் பாருங்களேன். விசுவாசம் ஒரு பிரமாணம். அந்த பிரமாணத்தை எப்படி நம்ம கடைப்பிடிக்கிறதுனா தேவனுடைய வார்த்தையை கேட்பதன் மூலம், நம்ம இருதயத்தை அந்த வார்த்தையில் நிரப்புவது மூலம், பேசுவது மூலம், சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வார்த்தையை நாம் பேசுவது மூலம் அது நிறைவேறுகிறதா இருக்கிறது. செபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த வேலையை நாங்கள் கேட்டது போல் ஆண்டவரே, விசுவாசம் ஒரு பிரமாணம் என்று கேட்டோம். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையினால் எங்கள் இருதயத்தை நிரப்ப நாங்கள் தீர்மானிக்கிறோம் ராஜா. உங்களுடைய வார்த்தையை நாங்கள் நிலைத்திருக்கவும், அதை கேட்கவும் ஆண்டவரே, அதில் எங்கள் ஆவிக்குரிய மனிதனை நாங்கள் ஆண்டவரை வளர்க்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியான எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. அந்த விசுவாசத்தின் உணவான தேவனின் வார்த்தையை நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே அப்பா எங்கள் ஆவிக்குரிய மனிதனுக்கு ஊட்டப்பட வேணும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, விசுவாசம் கேட்பதன் மூலம் வருகிறது என்று நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே. பரிசுத்த ஆவியான எங்களை வழி நடத்தி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினால் எங்கள் இருதயத்தை நிரப்பி அனுதினமும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில வெற்றியுள்ள வாழ்க்கையாக நாங்கள் காணவும், விசுவாசத்தினால் இன்னும் நாங்கள் ஆண்டவரே அப்பா பலனடைய எங்களுக்கு கிருபை பாராட்டும்படி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.